வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Powertrac Euro fifty tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஐம்பது ஹெச்பி வரும். ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தான். டிஎன் அறுபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புல்லோடைய நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டருங்க. பிளேடெலாம் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜுவல் அண்ட் ஃபுல் கேஜுவலுங்க. ரெண்டுமே தெளிவாக இருக்குது. லைட்டான பெண்ட் இருக்குதுங்க. மற்றபடி ரொம்ப டேமேஜ் வெல்டுன்னு எதுவும் கிடையாது. தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் வீல் டிப்பருங்க. ஒரு யூனிட் டிப்பர். பிளாட்ஃபார்ம்லாம் தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்துங்க. கொழுவெலாம் முக்கா கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே ஓரளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Powertrac Euro fifty tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.